VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். வடசென்னை வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வைக்க போன தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்கிறார்னாக்க, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு மிக சிறப்பாக இருக்கிறது, சட்ட ஒழுங்குல எந்த பிரச்சனையும் இல்ல, சட்ட ஒழுங்கு அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறது, இந்த திராவிட மாடல் அரசு சட்ட ஒழுங்கை கட்டி காப்பாத்துது என்ற ரீதியில பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கு மிகப்பெரிய தமிழ்நாடு அரசை தலைகுனியக்கூடிய, தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை தலைகுனியக்கூடிய ஒரு செயலை இன்னைக்கு நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் இன்றைக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி காரி துப்பி இருக்குது இந்த தமிழ்நாடு காவல்துறையை பார்த்து, இந்த தமிழ்நாட்டினுடைய அரசை பார்த்து. ஆனால் அதை எந்த ஊடகமும் பேச மறுக்கிறது, எந்த ஊடகமும் அதை ஒரு விவாதமாக மாற்ற மறுக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு அரசினுடைய உள்துறை செயலாளர் தீரஜ்குமார நேரில் நீங்க ஆஜராகணும், அப்படி நீங்க நேரில் ஆஜராகணும்னா உங்க மேல பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் சென்னை உயர்நீதிமன்றம் கண்டித்து எச்சரிக்கை விடுத்த பிறகு இன்றைக்கு தீரஜ்குமார் போயிட்டு நீதிமன்றத்துல நேரில் ஆஜராகி இருக்கிறாரு. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன தெரியுமா? சென்னை விருகம்பாக்கம் காவல் நிலையத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு கொலை மிரட்டல் வழக்கு பதிவு பண்ணப்படுது. அதனுடைய விசாரணை முடிஞ்சிருச்சு, இறுதி அறிக்கையும் இன்னும் சமர்ப்பிக்கவில்லை, குற்றப்பத்திரிகையும் இன்னும் சமர்ப்பிக்காம காலம் தாழ்த்தி கொண்டே வருது. அதுல உடனடியாக குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணணும்னு உயர் நீதிமன்றத்துல ஒருத்தவங்க வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கை நீதிபதி பி வேல்முருகன் அவர்கள் முன்னணியில வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த வழக்கை பார்த்த நீதிபதி அவர்கள் டென்ஷன் ஆகி போய், இந்த ஒரு கேஸ் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் எல்லா நீதிமன்றங்களிலும் எல்லா காவல் நிலையங்களிலும் பல குற்ற வழக்குகள் வழக்கு பதிவாகி அதனுடைய இறுதி அறிக்கை சமர்ப்பிக்கப்படாமல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாமல் காலம் தாழ்த்தி வருகிறது இந்த காவல்துறை. இந்த விஷயம் தமிழ்நாடு அரசுக்கு தெரியுமா? இந்த விஷயம் உள்துறை செயலாளருக்கு தெரியுமா? அப்படின்னு காண்டான உயர் நீதிமன்ற நீதிபதி பி வேல்முருகன் அவர்கள் தீரஜ்குமார், தமிழ்நாடு அரசினுடைய உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் உடனடியாக ஆஜராகணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு. உடனடியாக வந்து நீங்க ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசினுடைய கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் இருக்கிறார்ல ஜே ரவீந்திரன், அவர் என்ன பண்றாருனாக்க, அவரு போய் உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்றாரு. நாங்கள் இந்த உள்துறை செயலாளர் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு கேட்டு தடை கோரி நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். எப்படி உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு, உள்துறை செயலாளர், தமிழ்நாடு அரசினுடைய உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் ஆஜராகணும், நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரில் ஆஜராக விலக்கு கோரி நாங்க உச்ச நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணியிருக்கோம். அது இன்னும் பட்டியலிடப்படாமல் இருக்குது, அதனால இவர் ஆஜராவதற்கு விலக்கு வேண்டும் அப்படின்னு இவர் அட்வொகேட் ஜெனரல், தமிழ்நாடு அரசுடைய அட்வொகேட் ஜெனரல் இந்த உள்துறை செயலாளருக்கு முட்டு கொடுக்க போயிட்டு நீதிமன்றத்தில் நின்று இருக்கிறாரு. நீதிபதி அவர்கள் காரி துப்பி இன்னைக்கு மாலை நாலு முப்பது மணிக்குள்ள அவர் உள்துறை செயலாளர் இங்க ஆஜர் ஆகணும், அப்படி ஆஜர் ஆகல அப்படின்னாக்க நாங்க பிடிவாரண்ட் பிறப்பிப்போம் அப்படின்னு மிக காட்டமாக சொல்லியிருக்கிறாரு. நீங்க உச்ச நீதிமன்றத்துல போய் மனு போட்டிருக்கீங்களா, அந்த மனு அந்த நாலரைக்குள்ளே வந்துச்சுனாக்க, அதனுடைய தீர்ப்பு நாலரைக்குள்ளே வந்துச்சுனாக்க அந்த தீர்ப்பை எடுத்து வந்து கொடுங்க, நாங்க விலக்கு கொடுக்கிறோம். அப்படி முடியாத பட்சத்தில் நாலரைக்குள்ள உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் ஆஜர் ஆகல அப்படின்னாக்க நாங்க பிடிவாரண்ட் பிறப்பிப்போம்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற நீதிபதி பி வேல்முருகன் காட்டமாக செருப்ப கழட்டி அடிச்ச மாதிரி சொன்னதுக்கு பிறகு இந்த தீரஜ்குமார் போய் ஆஜராகிறாரு. ஏன் தீரஜ்குமார் ஏன் போய் முன்னாடி ஆஜராகல? ஏன்னா இவங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ் ப்ராப்ளம். நாம தமிழ்நாடு அரசினுடைய உள்துறை செயலாளராக இருக்கோம், நாம போய் நீதிமன்ற கூண்டுல ஏறணுமா, நாம போய் நீதிமன்றத்தின் முன்னாடி நீதிபதி முன்னாடி கை கட்டி நிக்கணுமா அப்படின்ற ஒரு ஆணவ போக்கு தான். அப்ப நீதித்துறைக்கு கட்டுப்படாத அரசாக இந்த அரசு இருக்குது. அப்ப உள்துறை செயலாளர் தீரஜ்குமாரை கூப்பிட்டு வேல்முருகன் நீதிபதி அவர்கள் கேட்கிறாரு, எவ்வளவோ வழக்குகள், ஆயிரக்கணக்கான வழக்குகள் இறுதி அறிக்கை முடிக்கப்பட்டு இறுதி விசாரணை முடிக்கப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாம தமிழ்நாடு முழுவதும் வழக்குகள் இருக்குது, இது உங்க உள்துறைக்கு தெரியுமா, உங்க தமிழ்நாடு அரசுக்கு தெரியுமா அப்படின்னு கேள்வி எழுப்பி இது சம்பந்தமான அறிக்கையை சமர்ப்பிங்கன்னு உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது சம்பந்தமான தகவலை நினைவுபடுத்துவதற்கு தான் நான் உங்களை அழைச்சேன் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காரு. இல்லைன்னா உங்களை வாண்டடா வந்து நீதிமன்ற கூண்டுல ஏத்தணும்ன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது, இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அறிவுறுத்துவதற்காக தான் உங்களை நேரில் ஆஜராக சொன்னோம் அப்படின்னு நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? ஏன் அசிங்கம் சொல்றேன்னாக்க, இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சட்ட ஒழுங்கு எந்த அளவிற்கு சந்தி சிரிச்சிருக்குது, தமிழ்நாடு முழுவதும் சாதி கலவரங்கள், தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் கலாச்சாரங்கள், தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், எங்க பார்த்தாலும் வெட்டு குத்து. இன்னைக்கு கூட பாருங்க, திருவல்லிக்கேணி பகுதிகளில் பாத்தீங்கன்னாக்க ஒரு பாக்ஸர், அந்த பாக்ஸர் பையன் அங்க இருக்கக்கூடிய போதைப் பொருள் சப்ளை பண்றவங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நபராக அந்த பையன் இருந்திருக்கிறாரு. அவரை துண்டு துண்டா வெட்டி மூளையெல்லாம் சதறி வெளியில வந்திருக்குது. இப்படி ஒரு நிகழ்ச்சி நேற்று தான் நடந்திருக்குது. அப்படி இருந்தும் வெக்கமே இல்லாம தமிழக முதல்வர் இன்னைக்கு வடசென்னை வளர்ச்சி திட்ட பணிகள்ல அந்த நலத்திட்ட நிகழ்ச்சிகளை கலந்துகிட்டு சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குன்னு வெக்கமே இல்லாம முதல்வர் அவர்கள் பேட்டி கொடுக்கிறாரு. இது இந்த தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்றது முதல்வருக்கு தெரியல, சரியான அந்த வார்த்தை சொல்லாமான்னு தெரியல. அப்படி ஒரு முதல்வர், ஒரு கையாலாகாத முதல்வர், ஒரு பொம்மை முதல்வர் தமிழ்நாட்டுல இருக்காரு. என்ன நடக்குதே சுத்தமா அவருக்கு தெரியல. அதிகாரிகள் அவர்களுடைய பார்வைக்கு கொண்டு போறாங்கன்னா என்னன்னு தெரியல. யாராவது புகழ்ந்து பேசினாக்க அந்த புகழ்ச்சி வார்த்தைகள் மட்டும்தான் முதலமைச்சருக்கு போய் சேருது. அப்போ இந்த காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர், முதல்வரின் கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இருக்குது. அப்ப இந்த காவல்துறை சட்ட ஒழுங்கா சந்தி சிரிக்க வச்சிருக்குது, எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது. காவல்துறையில புகார் அளிச்ச அடுத்த நாளே மிரட்டப்படுகிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண்களுடைய அடையாளங்கள் காவல்துறையாலே வெளியிடப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் மீதே வழக்கு பதிவு பண்ணப்படுகிறது. அப்ப இவ்வளவு அடக்குமுறைகளை காவல்துறை இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கு. போதைப் பொருள் கடத்துறவனுக்கெல்லாம் காவல்துறையில துணை போய், ஹாவாலா பணம் கடத்துறவங்க காவல்துறை துணை போய் அந்த வழக்குகள்லாம் இப்ப வெளியில இருக்குது. அந்த வழக்குகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப காவல்துறை முழுவதுமாக அழுகி சீர்கெட்டு கிடக்கிறது. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாம தமிழ்நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான வழக்குகள் இருக்குது. இதையெல்லாம் கூப்பிட்டு வச்சுதான் இன்னைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி காரி துப்பி இருக்கிறாரு. அப்போ இந்த காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய இந்த காவல்துறையினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் தன்னுடைய காவல்துறையை ஒழுங்காக லட்ச ஒழுங்கான லட்சணமாக நடத்த முடியாத அந்த முதலமைச்சர் எதற்கு முதல்வர் பதவி? முதல்வர் பதவிக்கு என்ன அர்த்தம்னு இவருக்கு தெரியுமா? இதனாலதான் இந்த வாரிசுகள் பிரச்சனை இதுதான். அரசியல் தெரியாத அந்த வாரிசுகளை தூக்கிட்டு வந்து உள்ள உட்கார வச்சா இதான் பிரச்சனை. அப்ப தன்னுடைய துறையை ஒழுங்கா பார்க்காத வக்கில்லாத இந்த முதல்வர் எப்படி தமிழ்நாட்டு முழுவதையும் கட்டி காப்பாத்துவாரு?
அதனாலதான் தமிழ்நாட்டினுடைய அத்தனை துறைகளும் இன்றைக்கு சீர்கெட்டு கிடக்கிறது, அத்தனை துறைகளும் இன்றைக்கு அதால பாதாளத்தில் விழுந்து கிடக்கிறது என்றால் அதற்கு இந்த கையாலாகாத பொம்மை முதல்வரின் இயலாத ஆட்சிதான் சாட்சி. அதற்கு இந்த பொம்மை முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறையின் அழுகி போன ஈரல் தான் சாட்சி. இந்த காவல்துறையினால் ஏற்படக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் தான் சாட்சி. இதற்கு எல்லாத்துக்கும் குட்டு வைக்கும் விதமாக தமிழ்நாடு அரசினுடைய உள்துறை செயலாளரையே கூப்பிட்டு வச்சு நீதிமன்றம் காரி துப்பி இருக்குது. அப்ப இதையெல்லாம் முதன்மை ஊடகங்கள் விவாதமாக கொண்டு போகணும். தமிழகத்துல சட்ட ஒழுங்கு அந்த அளவுக்கு சீர்கெட்டு கிடக்குதா, அல்லது சட்ட ஒழுங்கு சரியாக தான் இருக்குதா? இன்னைக்கு முதலமைச்சர் பேட்டி கொடுக்கிறாரு சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குன்னு. அதே சமயம் உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசினுடைய உள்துறை செயலாளரையும் கூப்பிட்டு அறிவுறுத்துது, கண்டிக்குது. அப்ப இதெல்லாம் முரண்பாடான செய்தியாக இல்லையா? அப்ப இதையெல்லாம் விவாதங்களாக ஊடகங்கள், முதன்மை ஊடகங்கள் எடுக்கணும். ஆனா இன்னைக்கு என்ன ஊடகமா எடுக்கிறான்? அவன் எவன் கூட கூட்டணி, இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது தேர்தல் வரதுக்கு, இவன் எவன் கூட கூட்டணி, அவன் அவன் கூட கூட்டணி, இதுதான் உங்க பிரச்சனையா? இதுதான் உங்க பிரச்சனையா? சொல்லுங்க பாப்போம். அப்போ இது மிக முக்கியமான பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை. முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறையினுடைய கையாலாகாத தனத்தை நீதிமன்றம் கூப்பிட்டு கண்டித்திருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இது ஏன் மக்கள் விவாதிக்க மறுக்கிறார்கள்? இந்த முதன்மை ஊடகங்கள் விவாதிக்க மறுக்குது. மக்கள் கிட்ட ஏன் இந்த முதன்மை ஊடகங்கள் போய் சொல்ல மறுக்கிறது? ஏன்னா இதை சொன்னாக்க அவருடைய எஜமானர் மு க ஸ்டாலின் அவர்களிடமிருந்து வரக்கூடிய எலும்பு துண்டுகள் மிஸ் ஆயிடும். அதனாலதான் அவர்கள் சொல்ல மறுக்கிறார்கள். ஆனால் நாம் ஒவ்வொரு நாளும் எதிர்த்து கேள்வி கேட்போம். நாங்கள் மக்களின் குரலாக நின்று கேள்வி கேட்போம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயம் இது பற்றி கேள்வி கேட்பார். இந்த அவல ஆட்சியினுடைய அவலத்தை அவரும் கிழித்து ஒவ்வொரு நாளும் தொங்க விடுவார். நன்றி.